ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் சித்த மருத்துவத்தில் முக்கியமான மூலிகையான முசுமுசுக்கை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். சிறிதாக இருந்தாலும் இது உடலுக்கும் தரும் நன்மைகள் அற்புதமானவை. முசுமுசுக்கை செரிமானத்துக்கு சிறந்த மூலிகை. வயிற்றுப்போக்கு, அஜீரணம், அமிலத்தன்மை, வயிற்று வலி, வாய்வு போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவி செய்கிறது. செரிமானத்தை சரியாக வைத்திருக்க உதவுகிறது. சித்த மருத்துவத்தில் வயிற்றுப்புண் குணமாக முசுமுசுக்கை பொடி பயன்படுத்தப்படுகிறது. குடல்களை பலப்படுத்தும் திறன் முசுமுசுக்கையில் அதிகம் உள்ளது. குடல் சுவர் நலத்தை மேம்படுத்தி லூஸ் மோஷன் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. சத்துக்கள் உடலில் சீராக சேர உதவி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பெரும் துணை புரிகிறது. இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து உள்ளதால் உடலை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கிறது. கல்லீரலை சுத்தப்படும் திறன் முசுமுசுக்கையில் உள்ளது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரல் நலத்தை பாதுகாக்கிறது. வயிற்றுப்புண், ஈறு அழற்சி, மோசமான மோசமான பல நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. உடல் சக்தியை உடல் சக்தியை அதிகரித்து பசியை அதிகரிக்கவும் செய்கிறது. முடி பொதுவாக பொடி, கஷாயம் அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்து சாப்பிடலாம். அளவுக்கு மீ மீறாமல் தகுந்த வகையில் பயன்படுத்துவது முக்கியம். முசுமுசுக்கை தரும் முக்கிய நன்மைகள் பார்த்து அனைவருக்கும் கிடைக்க இதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். ஹண்ட்ரட் கிராம் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். கலோரிஸ் டூ ஃபிஃப்டி கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் டென் கிராம் இருக்குது. ஃபேட் டூ கிராம் இருக்குது. ஃபைபர் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் இருக்குது. அயன் டென் மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது. Magnesium ninety to one twenty milligram இருக்குது. விட்டமின் சி ஃபைவ் கிராம் இருக்குது, ஃபைவ் மில்லிகிராம் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது லங்ஸில் உள்ள கோழையை வெளியேற்ற முசுமுசுக்கை பெரிதும் துணை புரிகிறது. மழைக்காலங்களில் வரும் சளி, இருமல் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. இதை வாரம் ஒரு முறை தோசை போன்ற வடிவில் சுட்டு சாப்பிட்டு பலன் பெறுவோம். Thank you.